Pallava வீரர்கள் வாதாபி கோட்டைய சுத்தி வளைச்ச நாள்ல இருந்து சிவகாமியோட மனசு எரிமலை மாதிரி கொந்தளிச்சிட்டு இருந்துச்சு. கோட்டை சுவருக்கு வெளியில கொஞ்ச தூரத்துல தான் மாமல்லரும் ஆயனரும் இருந்தாலும் அவங்கள பார்க்க முடியலேன்ற ஆத்திரமும் யுத்தத்தோட முடிவு என்ன ஆகுமோன்ற கவலையும் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மாமல்லர் நம்மளை சந்திக்கிறப்போ அவர்கிட்ட என்ன பேசுறது எப்படி நடந்துக்கிறன்ற யோசனையும் அவளை வாட்டி வதச்சிட்டு இருந்துச்சு. வாதாபிக்கு வடக்கு திசையில நடந்த பெரிய போர்ல பல்லவ சைன்யம் வெற்றி அடைஞ்சு புலிகேசி செத்துட்டான்ற செய்தி சிவகாமிக்கும் வந்துச்சு. அப்ப அவளோட இதயம் பெருமைனால வெடிச்சிரும் போல இருந்துச்சு. கோட்டை தளபதி பீமநேசன் அவகிட்ட வந்து மாமல்லருக்கு ஓலை எழுதி தர கேட்டப்போ அவ அவளோட வாழ்க்கையில என்னைக்குமே அனுபவிக்காத ஒரு பெருமிதத்தை உணர்ந்தா. பீமசேனன் கேட்ட மாதிரியே சேனாதிபதிக்கு ஓலையும் எழுதி கொடுத்தா. அந்த ஓலையில அவ இவ்ளோ நாளும் அவ என்ன யோசிச்சு முடிவு பண்ணியிருந்தாலோ அந்த முடிவுகளை எழுதியிருந்தா. அந்த முடிவுகளையொட்டி சில வேண்டுகோளும் வச்சிருந்தா. ஆனா அவளோட மனசுல இருந்த உணர்ச்சியெல்லாம் அந்த ஓலை சொல்லுச்சான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அவளையும் அவளோட கலையையும் அவமதிச்ச வாதாபி மக்களை பழி வாங்கணுன்ற ஆசை அவ மனசுல ஓரமா இருக்கத்தான் செஞ்சுச்சு. அதனால ஓலை எழுதி அனுப்புனதுக்கு அப்புறம் சிவகாமி சில சமயம் எதுக்கு அந்த ஓலை எழுதி அனுப்பணும், அந்த மாதிரி எழுதுறதுக்கு நம்மளுக்கு என்ன உரிமை இருக்கு, இவ்ளோ கஷ்டப்பட்டு படையெடுத்து வந்திருக்க மாமல்லரும் சேனாதிபதியும் அதை நினைச்சு என்ன நினைப்பாங்க, நம்மளோட சலன புத்தியை நினைச்சு கிண்டல் பண்ணுவாங்களோ, இல்ல ஒருவேளை அதை ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை திட்டுவாங்களோ அப்படின்லாம் அவ யோசிச்சா. சிவகாமியோட மாளிகைக்கு கோட்டை தளபதி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவளோட மாளிகை வாசல்ல அடிக்கடி கூட்டம் சேர ஆரம்பிச்சுச்சு. சிவகாமியை மறந்து போன வாதாபி மக்கள் அப்போ அவங்களுக்கு வந்திருக்க கஷ்டத்துக்கு காரணம் சிவகாமி தான் நினைச்சு அவ இருந்த தெருவுல வந்து சத்தம் போடவும் அவளை பத்தி தப்பு தப்பா பேசவும் ஆரம்பிச்சாங்க. கூட்டத்தோட சத்தத்தை கேட்டு சிவகாமி அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜன்னல் வழியா எட்டி பார்த்தப்போ அந்த மக்கள் எல்லாம் ஓன்னு சத்தம் போட்டுக்கிட்டு சிரிச்சு அவளை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. விஷயம் இதுதான்னு தெரிஞ்சிருந்த சிவகாமியோட தோழி பெண் சிவகாமிய பலவந்தமா ஜன்னல் கிட்ட இருந்து இழுத்துட்டு போனா. அப்போ மறுபடியும் அந்த கூட்டத்தோட கேலி சிரிப்பு சத்தம் சிவகாமியோட காதுல விழுந்துச்சு. அவளோட மனசுல ரொம்ப நாளைக்கு முன்னாடி எரிஞ்சு அடங்கி சாம்பல் பூத்திருந்த குரோதத்தி அந்த நிமிஷத்துல மறுபடியும் கொழுந்து விட்டு எரிய தொடங்குச்சு. மாமல்லர் மட்டும் உண்மையான வீரமுள்ள ஆண் மகனா இருந்தா நான் முட்டாள்தனமா எழுதின அந்த ஓலையை கிழிச்சு எரிஞ்சிட்டு இந்த நகரத்துக்குள்ள படையோட வருவாரு, என்னோட பழைய சபதத்தை நிறைவேத்துவாரு, இந்த நகரத்தை நரகமாக்கி கொஞ்சமும் நாகரிகம் இல்லாத இந்த மிருகத்தனமான மக்கள் அழுதுகிட்டு ஓடுற மாதிரி செய்வாரு. அந்த காட்சிய பார்த்தா தான் என்னோட உள்ளம் குளிரும்னு நினைச்சுக்கிட்டா. அந்த காட்சிய அவ மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டு சந்தோஷப்படவும் ஆரம்பிச்சா. நேரம் ஆக ஆக அவ தெருவுல கூட்டமும் கூச்சலும் அதிகமாயிட்டே வந்துச்சு.
கூட்டத்துல இருந்த சிலர் அவ வீட்டு மேலையும் வாசல் கதவு மேலையும் கல்லை விட்டு எரிஞ்சாங்க. கல்லு போய் படார் படார்னு படவும் கூட்டத்துல மறுபடியும் கேலி சிரிப்பு வந்துச்சு. ஒரே கூச்சலுமா இருந்த அந்த வீதி அன்னைக்கு சாயங்காலம் திடீர்னு அமைதியாச்சு. அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு பறை கொட்ட சத்தம் கேட்டுச்சு. பறை சப்தம் நின்னதும் இடி முழக்கம் போல ஒரு குரல், சக்கரவர்த்தி கோட்டைக்குள் வந்து விட்டார். பல்லவர் படையை துவம்சம் செய்து வெற்றி கொடி நாட்டப் போகிறார். எல்லாரும் அவரவர்கள் வீட்டுக்கு போங்கள். ஆயுதம் எடுக்க தெரிந்த ஆண் பிள்ளைகள் அனைவரும் அரண்மனை வாசலுக்கு வந்து சேருங்கள்னு முழங்குச்சு. உடனே அந்த கூட்டத்துல வாதாபி சக்கரவர்த்தி வாழ்க, பல்லவ மாமல்லன் நாசமடைகன்னு குதூகலமா கோஷம் போட்டாங்க. ஏதோ மாயாஜாலம் மாதிரி கண்மூடி திறக்கிற நேரத்துல அங்க இருக்க மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. அப்படி அமைதியா இருந்த அந்த வீதியில கொஞ்ச நேரத்திலேயே ஒரு இருபது சளுக்க வீரர்கள் வந்து காவல் புரிய ஆரம்பிச்சாங்க. சிவகாமி என்ன நடக்குதுன்னு அந்த தோழி பெண் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் திருப்தி அடைஞ்சா. புலிகேசி உயிர் பிழைச்சிட்டு கோட்டைக்கு வந்துட்டனால இனி யுத்தம் தான், சந்தேகம் இல்ல. தன்னோட சபதம் நிறைவேறும் காட்சிய கண்ணால் பார்த்தா போதும், மத்தபடி எது எப்படி ஆனாலும் ஆகிட்டு போட்டோம். இந்த வாதாபி மக்கள்னாலேயோ இல்ல ராட்சச புலிகேசினாலேயோ நமக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்தாலும் வரலாம், வந்தா வரட்டும். அவளோட கற்புக்கு பங்கம் வர மாதிரி இருந்தா உயிர் தியாகம் பண்றதுக்காக எப்பவும் ரெடியா இருக்க மாதிரி ஒரு சின்ன கத்திய அவ கூடவே வச்சிருந்தா. கையில கத்தியும் இருக்கு, கொல்லைப்புறத்து கிணறு இருக்கவே இருக்கு. பல்லவ சைன்யம் வாதாபி கோட்டையை தாக்க ஆரம்பிச்ச அன்னைக்கு சாயங்காலம் அந்த நகருக்குள்ள சூறை காத்தும் பெரும் மழையும் சேர்ந்து அடிக்கிறப்போ நடுக்கடல்ல என்ன மாதிரி பயங்கர ஓசை வருமோ அந்த மாதிரி ஓசை வந்துச்சு. நூற்றுக்கணக்கான யுத்த பேரிகைகளோட முழக்கங்கள், ஆயிரக்கணக்கான தாரை தப்பட்டையோட சத்தம், பதினாயிரக்கணக்கான வீரர்களோட ஜெய கோஷம், லட்சக்கணக்கான மக்களோட ஆரவார இரைச்சல், இதெல்லாம் ஒன்னா கேக்குறப்போ கேக்குறவங்களோட உடல் நரம்புகளை எல்லாம் முறுக்கி விட்டு மனசையும் வெறி பிடிக்க வச்சுச்சு. அன்னைக்கு சாயங்காலம் அந்த நகர்ல இருக்க பத்து லட்சம் மக்களும் பித்து பிடிச்சவங்க மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம என்ன பேசுறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு வெறி மத்தவங்களை விட சிவகாமிக்கு தான் ரொம்ப இருந்துச்சு. அவளால ஒரு இடத்துல கூட சும்மா உட்கார முடியல. ஆனா வீட்டை விட்டு வெளியே போறதுக்கும் அவளால முடியாத காரியம். கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயும் நடந்தா. அதுக்கப்புறம் ஜன்னல் வழியா வாசலை எட்டி பார்த்தா. மக்கள் அங்கேயும் இங்கேயும் தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கத பார்த்தா. அதுக்கப்புறம் மாடியில போய் பார்த்தா. மாடியில போய் பார்த்ததும் போர்க்கள காட்சி இன்னும் நல்லா தெரிஞ்சிச்சு. கீழே இறங்கி வந்து அவ தோழி பெண் கிட்ட என்ன நிலவரம்னு விசாரிச்சுட்டு வர சொல்லி சொன்னா. அவ போய் விசாரிச்சுட்டு வந்து அன்னைக்கு நைட்டு பல்லவர் படை கோட்டையை தாக்க போறதா சொன்னா. அது மட்டும் இல்லாம அவ சிவகாமிக்கு துணையா இருக்க முடியாதுன்னோ யுத்த நிலைமை என்னாகுமோன்றனால சொந்த ஊருக்கு போறேன்னு சொல்லி அவளையும் அவ கூட இருந்தவளையும் கூட்டிட்டு கிளம்பிட்டா. அப்படி அவ போறதுக்கு கதவை திறந்தப்போ வாசல்ல காவலுக்கு நின்ன வீரர்கள் பொறுமை இழந்து நம்ம மட்டும் எதுக்காக இங்க நின்னு காவல் காக்கணும்னு பேசிட்டு இருந்தது சிவகாமியோட காதுல விழுந்துச்சு.
கதவை கெட்டியா சாத்தி தாழ்பால் எல்லாம் போட்டா. அவ இருந்த மாளிகையோட கதவு கோபுர வாசல் கதவு மாதிரி பெருசா இருந்துச்சு. அந்த பெரிய கதவுல ஒரு ஆள் வந்துட்டு போற அளவுக்கு ஒரு குட்டி கதவும் இருந்துச்சு. அந்த சின்ன கதவு வழியாதான் தோழி பெண்ணும் வேலைக்காரியும் வெளியே போனாங்க. சிவகாமி வாதாபிக்கு வந்ததுல இருந்தே அவளோட தூக்கமே போச்சு. அதுவும் அன்னைக்கு ராத்திரி ஒரு செகண்ட் கூட கண்ணை மூடவே இல்லை. வெளியே என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க அவ மனசும் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பும் துடிச்சிட்டு இருந்துச்சு. நடு ராத்திரியில நகரத்துல இருந்த பல வீடுகள் தீப்பத்தி எரிய ஆரம்பிச்சத சிவகாமி மாடியில இருந்து பார்த்தா. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அவ செஞ்ச சபதம் நிறைவேற ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா. அதை பார்த்து அவ மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஆனாலும் ஒரு மாதிரி கஷ்டமாவும் இருந்துச்சு. நாலா பக்கமும் தீ பரவி மக்கள் எல்லாரும் அலறிட்டு ஓடுறத பார்க்க முடியாம சிவகாமி மாடியில இருந்து கீழே வந்தா. ச்சே, இதெல்லாம் நம்மனால வந்தது தானே, இதோட முடிவு தான் என்ன? இந்த நகரம் முழுசா உண்மையாவே எரிஞ்சு அழிய போகுதா? இங்க வாழ்ற லட்சக்கணக்கான மக்கள் சாக போறாங்களா? என்னோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் அவ மனசுல ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் மாடிக்கு போக மனசு இல்லாம கீழேயே அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தா. கால் வலிச்சதும் தரையில குப்புறப்படுத்துக்கிட்டா. அழுதா பரவாயில்லன்னு தோணுச்சு. ஆனா அழுகையும் வரல, கண்ணீரும் வரல. முற்றத்துல சூரியன் உதயமாக போறதுக்கான ஒரு மங்கலான வெளிச்சம் வந்துச்சு. அந்த டைம்ல வீட்டு வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அப்போ சிவகாமிக்கு மாமல்லர் தான் வராரோ, நம்மளை கூட்டிட்டு போக வராரோ அப்படின்னா ரொம்ப நல்லது, இந்த நகரம் நாசமாகறத இப்ப வாச்சும் தடுக்கலாம், அவர் காலில் விழுந்து பிரபு போதும் நிறுத்துங்கன்னு கெஞ்சலாம். இப்படி யோசிச்சுட்டே கதவு கிட்ட ஓடுனா. அங்க போனதும் கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. முதல்ல இந்த சின்ன கதவை திறந்து பார்க்கலான்னு பார்த்தா அங்க பல்லவ வீரர்களோ மாமல்லரோ யாரும் இல்ல. வாதாபி மக்கள் கொஞ்சம் பேர் அங்க காவலுக்கு இருந்த காவலர்கள் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சிவகாமியோட முகம் தெரிஞ்சதும் அந்த கூட்டம் கோவத்தோட சிவகாமி கிட்ட பாஞ்சு வந்துச்சு. அவ நிலைமைய ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு கதவு மூடுனா. அவசரத்திலையும் பயத்திலையும் தாழ் போட மறந்துட்டா. அங்க இருந்து மாளிகையோட பின்பக்கத்துக்கு ஓடுனா. சூரியன் உதயத்தப்போ இருந்த மங்குன வெளிச்சத்துல ஒரு பொண்ணோட உருவம் கபாலங்களையும் எலும்புகளையும் மாலையா போட்டுட்டு நிக்கிறது தெரிஞ்சிச்சு. சிவகாமி அந்த பொண்ணை பார்த்த உடனே அவளோட உடம்புல ரத்த ஓட்டமே ஒரு நிமிஷம் நின்றுச்சு. சிவகாமிய பார்த்து அந்த காபாலிகை கலகலன்னு சிரிச்சா. அடி அழகி சிவகாமி, கலைவாணி சிவகாமி, மாமல்லரையும் நாகநந்தியும் காதல் வலையில சிக்க வச்சவளே, உன் அழகெல்லாம் இப்போ என்ன செய்யும்? அந்த அழகு இப்போ உன்னை காப்பாத்துமான்னு கேட்டுட்டு மறுபடியும் பேய் மாதிரி சிரிச்சா. நானும் உன்ன மாதிரி பாக்குறவங்கெல்லாம் மயக்கிற அழகோட தான் இருந்தேன். உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமை வந்துச்சு. அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன்னு சொல்லி அவ மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து டக்குன்னு ஓங்குனா. அப்போ திடீர்னு காபாலிகைக்கு பின்னால ஒரு உருவம் வந்துச்சு.
மாளிகையோட பின்கட்டு வாசல் படியா வந்த அந்த உருவம் காபாலிகையோட கத்தி பிடிச்ச கைய கெட்டியா பிடிச்சுக்குச்சு. அந்த பிடினால கத்தி அவ கையில இருந்து நழுவி கீழே விழுந்துருச்சு. காபாலிகை ஆத்திரத்தோட யாருன்னு திரும்பி பார்த்தா. அட பாவி, சரியான நேரத்துல வந்துட்டியான்னு கேட்டா. அப்படி யார் திடீர்னு வந்ததுன்னு சிவகாமியும் உத்து பார்த்தா. அந்த உருவம் வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி தான்னு தெரிஞ்சதும் சிவகாமிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சக்கரவர்த்தி செத்து போயிட்டதா சொன்னாங்களே, ஒருவேளை இது அவரோட ஆவி வடிவமா? இல்ல முன்னொரு சமயம் செய்ததை போல் ஒருவேளை பிக்ஷுதான் சக்கரவர்த்தி வேஷம் பூண்டு வந்திருக்கிறாரோ? அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.